பேர் சங்கீதா. நான் தான் திருச்சிக்கு முதல் பெண் நடத்துனர்.
பஸ் எப்படிண்ணே இருக்குது உங்களுக்கு?
பஸ்ஸு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குங்களா?
ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குது.
சரிண்ணே.
Automatic gear.
Hi guys, அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ மறுபடி நம்ம நியூ பஸ் ஸ்டாண்ட் வந்திருக்க மக்களே. ஸோ 2 டேஸ்க்கு முன்னாடி தான் வந்து low floor bus வந்து வீடியோ எடுத்துகிட்டு போனோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு bypass ரைடு வண்டியை தான் ட்ராவல் பண்ண போகிறோம். அதுக்காக தான் புது பஸ் ஸ்டாண்ட் வந்திருக்கேன், trichy newbus ஸ்டாண்ட் வந்திருக்கேன். எந்த வண்டின்னு கேட்குறீங்களா? இங்கே புது bus stand, Panjapur new bus ஸ்டாண்ட்லேருந்து samayapuram வரைக்கும் போகக்கூடிய பஸ்ஸில் தாங்க இன்றைக்கி ட்ராவல் பண்ணி வீடியோ போகிறோம். அதுவும் லோ ஃப்ளோர் விட்டுருக்காங்களே, அது bypass க்குனே செதுக்கப்பட்ட ஒரு வண்டி மாதிரி. ஸோ அதனால் அந்த பஸ்ஸில் samayapuram த்துக்கு எவ்வளோ நேரம் ஆகுது, அதே மாதிரி இங்கேருந்து samayapuram த்துக்கு எத்தனை பஸ் இருக்குது, அதாவது டைமிங் எவ்வளோ நேரத்துக்கு ஒரு பஸ் இருக்குது அப்படின்றத ஃபுல்லாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. சரி வாங்க, வீடியோ ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டே போகலாம். கைஸ், நிறைய பேர் சொல்லியிருந்தீங்களே துறையூருக்கு எங்கேருந்து பஸ் விட்டால் நல்லா இருக்கணுங்க. ஒரு பஸ் இருக்குது, ஆனால் டைமிங் என்ன எதுன்றது எனக்கு தெரியல. மேலே வந்து டவுன் பஸ் நிற்கும்ல, அங்கே நிற்கிது. தில்லைநகர் போகிற பஸ்ஸில் நிற்கிது. ஸோ இது ரெகுலராக இருக்குமா என்னன்றதை கேட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இதுதாங்க நம்ம பஸ்ஸு. ஸோ samayapuram போகக்கூடிய பஸ்ஸு, ரெண்டுமே samayapuram பஸ் தான், லோ ஃப்ளோர் ரெண்டுமே. ஸோ நம்ம தான் இந்த பஸ்ஸில் போகிறோம். இந்த கைஸ், நம்ம இன்றைக்கி பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த samayapuram போகக்கூடிய லோ ஃப்ளோர் பஸ்ஸில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ எல்லோரும் கேட்ட மாதிரி இந்த பஸ்ஸில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். இதில் ஒரு சூப்பரான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம திருச்சிக்கு முதல் முதலாக லேடி conductor இருக்காங்க. ஸோ அவங்க இந்த பஸ்ஸில் தான் ஓடுறாங்க. அதை பற்றி ஃபுல்லாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. கைஸ், நம்ம samayapuram லோ ஃப்ளோர் பஸ்ஸுக்குள்ளே வந்தாச்சு. ஸோ பஸ்ஸு பார்த்தீங்கன்னா நான் 2 நாள் முன்னாடி ஒரே பஸ்ஸில் பண்ண மாதிரியே இந்த பஸ்ஸுமே வந்து நீட்டாக க்ளீனாக தான் இருக்குது. அதே மாதிரி பஸ்ஸு வந்து நல்ல ஒரு அந்த இதெல்லாம் பிரிக்காமலே இருக்கு பாருங்க. அப்படியே புது பஸ் அப்படியே மெயின்டைன் ஆகுது. இன்னும் நான் வந்து மாற்றுத்திறனாளி ஏறும் யாரும் பார்க்கல. ஸோ நீங்கள் யாரும் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். பஸ்ஸு வந்து பார்த்தீங்கன்னா samayapuram த்துக்கு, அதாவது நம்ம இந்த பஞ்சப்பூர் பஸ் ஆனது பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு பஸ் இருக்குங்க. ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு பஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பஞ்சப்பூர்லேருந்து samayapuram த்துக்கு பஸ் ஆப்ரேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த பஸ் எடுத்துக்க ரூட் எல்லாமே ஃபுல் bypass தான். அதாவது எப்படி கேட்டிங்கன்னா உங்களுக்கு இங்கேருந்து மன்னார்புரம், டிவிஎஸ் டோல்கேட், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 1 டோல்கேட் samayapuram, ஃபுல் bypass லேயே போகிற வண்டி தான். ஸோ டோல்கேட் மட்டும் உள்ளே போவாங்கன்னு நினைக்கிறேன், அது மட்டும் கேட்டுக்கோம். ஸோ அப்படியே ஜாலியாக போகலாம்.
இந்த பஸ்ஸில் என்னென்ன ஸ்பெக்ஸ் உள்ளே கொடுத்துருக்காங்கன்றது நான் லாஸ்ட்டாக லோ ஃப்ளோர் பஸ்ஸில் போட்டிருந்தேன், அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இந்த வீடியோவில் ஒன்று ரெண்டு டீட்டெயில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதுவுமே பாருங்கள். ஸோ பஸ்ஸுக்குள்ளே வந்தோடனே எப்பயும் போல தான். ஸோ பஸ்ஸுக்குள்ளே வந்தோடனே இங்கே ஒரு சீட்டு கொடுத்துருக்காங்க. இந்த இடம் இந்த டயர் இருக்குது. ஸோ அதனால் லோ ஃப்ளோராக இருக்கனால இந்த ஹைட்டுக்கு டயர் இருக்கிறதுனால சீட்டு கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும். இந்த ஒரு சீட்டு மட்டும் ரொம்ப ஹைட்டாக இருக்கும். ஸோ மற்ற சீட்லாம் கொஞ்சம் லோவாக தான் இருக்கும். ஸோ உள்ளே வந்தோடனே எப்பயும் போலயே ஃபயர் எக்ஸ்டிஷன் அந்த இது ஒன்று வச்சுருக்காங்க, இங்கே ஒன்று வச்சுருக்காங்க, இங்கே ஒன்று வச்சுருக்காங்க. அது இல்லாமல் அந்த சீட்டு கடியில் ஒன்றும் கொடுத்துருக்காங்க. இந்த பட்டன் வந்து ஸ்டாப் அடிக்கிறப்ப அங்கே சவுண்டு வருங்க. கேட்குதா உங்களுக்கு சவுண்டு? இங்கே நான் அழுத்துறேன், ஸ்டாப் அழுத்துறேன், சவுண்டு வருது பார்த்தீங்களா? எஸ், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா அந்த நீங்கள் பஸ் நிப்பாட்டினோம் அப்படின்னா அந்த ஸ்டாப் அழுத்திங்கன்னா போதும், அந்த சவுண்ட் அங்கே கேட்கும். கேட்குது பார்த்தீங்களா? எஸ். அது இல்லாமல் ஒரு எமர்ஜென்சி ஹேமர் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பாருங்க, இது வந்து எமர்ஜென்சி டோர்னால பெரிய டோரை ரெண்டு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி இந்த இடத்துலையும் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது இந்த செகண்ட் டோர் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நேர் எதிர்த்த மாதிரியே பெரிய எமர்ஜென்சி விண்டோ. ஸோ அங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த எமர்ஜென்சி டோர் பக்கத்துலேயே ஒரு சுத்தியல் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அங்கேயுமே ஒரு சுத்தியல் கொடுத்துருக்காங்க. பஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது. எல்லாருமே வந்து இந்த பஸ்ஸு வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, பஸ் வந்து ரேட்டு கூட இருக்குது, நிறைய பேர் பஸ்ஸில் ஏற மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பார்த்த வரைக்கும் பேசஞ்சர் வந்து பஸ்ஸுக்கு நிறைய பேர் வந்து ஏறி வரதா செய்கிறாங்க. முக்கியமாக அந்த பஸ்ஸில் ஸ்டாண்டிங் கூட அவ்வளோ பேர் வராங்க. ஸோ பஸ் வந்து மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பழக ஆரம்பிச்சிட்டாங்க. பஸ் ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த பஸ்ஸு. ஒரு ஏர் இன்ஜின் அப்படின்றதுனால ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த பஸ்ஸெல்லாம் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். ஏன்னா முன்னாடி இந்த பஸ் கிளம்பிருச்சு, அடுத்து நம்ம பஸ் தான். மக்கள் ஏற ஆரம்பிப்பாங்க. நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க எவ்வளோ கும்பல் வருதுன்னு. இந்த பஸ்ஸை நீங்கள் பார்த்துட்டு நீங்களும் அதை தெரிஞ்சுக்கோங்க. கைஸ், நம்ம பஸ்ஸோட டிரைவர் கிட்ட பேசுவோம். அண்ணே, உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
எம் மகேஸ்வரன்.
ஆ
நம்ம டைமிங் மிச்சமாகும்.
சரிங்க.
bypass லேயே போகிறோம். பால்பண்ணை, டிவிஎஸ் டோல்கேட்டு, மன்னார்புரம் இப்படி போகிறதுனால குறிப்பிட்ட டயத்தில் சீக்கிரம் போய் சேர்ந்துடலாம்.
ஆ கரெக்டு.
samayapuram த்துக்கு போகிறவங்களும் ரொம்ப வசதியான பேருந்து.
இந்த பேருந்து தான். ஆமாண்ணே.
samayapuram போகலாம்ல? போங்க சார், போங்க சார்.
பஸ்ஸில் மக்கள் எப்படி நிறைய பேர் ஏறுறாங்களா எப்படிண்ணே?
இந்த பஸ்ஸை வந்து மக்கள் வந்து நிறைய பேர் லைக் பண்ணுறாங்க, விரும்புகிறாங்க.
சரிங்க
ஏன்னா சுற்றி போய் டிராஃபிக்கில் போகிறதுக்கு 1.5 மணி நேரம் ஆகுது. இது ஒரு 40 நிமிஷத்தில் போய் இறக்கி விட்ருவோம். அவங்களுக்கு ஃபேரும் கம்மியாகுது, டைமிங் மிச்சமாகுது, ஃபேரும் கம்மியாகுது. அதனால் நம்ம வண்டிக்கு நிறைய விரும்புகிறாங்க. போக போக நமக்கு இன்னும் டைம் கொஞ்சம் மக்களோட இது தேவைகளை பூர்த்தி ஆகிடும். இதனால் பால்பனையிலேருந்து நம்ம டிவி நம்பர் 1 டோல்கேட்டுக்கு பஸ்ஸு கிடையாது.
சரிங்க. ஆ
இப்போ நம்ம போகிறதுனால நம்ம அதை எளிதாக பயன்படுத்திக்கிறாங்க, எளிமையாக பயன்படுத்திக்கிறாங்க. இது மக்களுக்கு ரொம்ப பயன்பாடாக இருக்குது.
சரிண்ணே, ஓகேண்ணே, தேங்க்ஸ்ண்ணே.
ரொம்ப.
கைஸ், நம்ம பஸ்ஸோட பெண் நடத்துனர் இவங்க தான் திருச்சிக்கு முதல் பெண் நடத்துனர். மேடம் உங்கள் நேம் சொல்லுங்கள்.
என் பேர் சங்கீதா. நான் தான் திருச்சிக்கு முதல் பெண் நடத்துனர். இந்த பஸ் நல்ல ladies க்கு வந்து எல்லாத்துக்குமே சார்ஜ் இருக்குது. ஆனால் நிறைய மக்கள் ஏறி இறங்குறாங்க. கம்ஃபர்ட்டாகவும் இருக்குது. படிக்கட்டு தாழ்த்தள பேருந்தாக இருக்கனால கம்ஃபர்ட்டாக ஏறி இறங்குறதுக்கு வசதியாக இருக்குது. வயசானவங்க நல்லா பயணம் பண்ணுறாங்க. பஞ்சப்பூர்லேருந்து டைரெக்டாக samayapuram போகிறதுனால ஈஸியாக கொஞ்சம் சீக்கிரமாக போகிறதுக்கு வசதியாக இருக்குது. சத்திரம் சென்ட்ரல் டச் பண்ணாமல் இந்த வண்டி போகிறது எல்லாத்துக்கும் வசதியாக இருக்குது உங்களுக்கு.
கைஸ் நம்ம பஸ்ஸு. ஸோ இந்த பஸ்ஸில் நான் வந்தது அந்த காரணம் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ ஒரு பெண் நடத்துனர் இருந்தாங்க. ஸோ அதை நீங்கள் அவங்களோட பேசுனதை நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ திருச்சியில் அவங்க தான் முதல் பெண் நடத்துனராக இருக்காங்க. மொத்தம் 2 பேர் இருக்காங்க திருச்சியில் இந்த பஸ்ஸுக்கு தான். அதான் இந்த ஷிஃப்ட்டும் இல்லாமல் நாளைக்கு ஒரு ஷிஃப்ட் வருவாங்களா, ஸோ அவங்க 2 பேர் இருக்காங்க. இதில் வந்து இன்னொன்று என்னென்னா வேறு மாவட்டம் இப்போ சென்னையில் இருக்காங்க, சேலத்தில் பெண் நடத்துனர் இருக்காங்க. ஆனால் திருச்சியிலே தான் ஃபஸ்ட் டைம். ஸோ அதனால் எனக்கே புதுசாக இருந்தது. ஸோ அவங்க பார்க்கணும் பேசணும் அப்படின்றதுக்காக அவங்கள்ட்ட பேசுனேன். நல்லா பேசுகிறாங்க. பஸ்ஸில் எப்படி இருக்குன்னு கேட்டிருந்தேன். ஸோ பஸ்ஸிலலாம் ரொம்ப நல்லா இருக்குது, பஸ் நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்குது, நிறைய விஷயம் சொன்னாங்க. ஸோ நம்ம இதோட ட்ராவலை ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு ஜாலியாக போக வேண்டியதான் மக்களே இந்த பஸ்ஸில். ஸோ நிறைய மக்கள் ஏறுறாங்க மக்களே. எனக்கு தெரிஞ்சு பஸ் இங்கேருந்து கிளம்புறதுக்குள்ளே சீட் ஃபில் ஆயிரும்னு நினைக்கிறேன். டைம் பார்த்தீங்கன்னா 12:15 ஆகுது மக்களே. ஸோ 12:15க்கு நம்ம trichy newbus ஸ்டாண்ட்லேருந்து கிளம்பியாச்சு. பேக் கேமரா ஒர்க்காக அது உங்களுக்கு தெரியுதா? Reverse parking camera. வாங்க
சரிங்க சார்.
இருங்க, நான் டிக்கெட் எடுத்துகிட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். டிக்கெட் எடுத்தாச்சு மக்களே. ஸோ 33 ரூபா நமக்கு புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து samayapuram வரைக்கும். ஸோ பார்த்துருப்பீங்க conductor அக்கா டிக்கெட் எடுத்தது. ஸோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் தான் வண்டி ரன்னிங்கில் இருக்கும், பின்னாடி போயிட்டாங்கன்னு ஸோ அவங்க டிக்கெட் எடுக்கிறத வீடியோ எடுத்தேன். எப்படி இருக்குது நம்ம திருச்சிக்கு இதெல்லாம் புதுசாக இருக்குது. இதில் மாதிரி நிறையா பெண்கள் வரணும் அப்படின்றது தான் எல்லாத்தோட ஆசையாக இருக்கும். வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். பஸ் ஓட்டும் போது பாருங்களேன். ஸோ டிரைவர் நான் வந்து கம்பல்சரி சீட் பெல்ட் போடுறாங்க. சீட் பெல்ட் போட்டால் தான் வண்டி எடுக்க முடியும் போல். ஆனால் சீட் பெல்ட் போட்டு தான் பக்கம் ஓட்டுறாங்க.
நமக்கு வந்து அடுத்து வந்து ஸ்டாப் வந்து பார்த்தீங்கன்னா மன்னார்புரம். மன்னார்புரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம டிவிஎஸ் டோல் கேட்டு இடையிலே நிப்பாட்டுவாங்க. அதாவது எங்கன்னா இப்போ நமக்கு வந்து கேட்டேன் டிரைவர் நாட்டை ரூட் எப்படின்னா போகிறீங்கன்ட்டு, மன்னார்புரம் டிவிஎஸ் டோல்கேட்லாம் போகிறப்ப சஞ்சினவர் ஸ்டாப்பிங் இருந்துச்சுன்னா இறக்கி விடுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். அதே மாதிரி டோல்கேட்டுக்கு பார்த்தீங்கன்னா bypass இல் போய்ட்டு டோல்கேட் உள்ளே போகுதுங்க. டோல்கேட் உள்ளே போய் தான் நமக்கு வந்து samayapuram போகிறாங்க. இது செம்மையாக இருக்குது மக்களை கேமரா. ஸோ நான் வந்து இப்போ இங்கேருந்து சீட்டில் உட்காந்துட்டு பார்த்துட்டு பின்னாடி வரது அழகாக தெரியுது, நல்லா தெரியுது. பின்னாடி எப்படி பஸ் வருதா எப்படின்றது அழகாக தெரியுது பாருங்கள், சூப்பராக இருக்குது. மன்னார்புரம் ரீச் பண்ண மக்களே, நமக்கு இங்கே வந்து யாரும் இறங்குறதுக்கு யாரும் இல்லை. ஏன்னா எல்லாமே samayapuram தான். ஸோ ஏறுறதுக்கு யாரும் இருந்தாங்கன்னா தான்
வா சிவா.
பாருங்கள். அதாவது அந்த அவுட்டரில் ரூட்டில் வராங்களோ, ஸோ அவங்களாம் அங்கே வந்து samayapuram த்துக்கு நிறைய பேர்த்து இறங்குறாங்க.
bypass samayapuram இல்லை ஜங்ஷன் போலாமா?
போகலாம் சார், சிக்னல் வந்து போகலாம் சார்.
பழைய வண்டி இருக்கு, அந்த வண்டி இருக்குல்ல BS6, அதில் நல்லா ஃபேனு காற்று வரும்.
அப்படியே ரன்னிங்கில் தூக்கிறியா?
ஆமாம், ரன்னிங்கில் வந்து பட்டன் அமைக்க வேண்டியதான்.
தூக்கிறியா?
ஆல்ரெடி போயிடும் கை நமக்கு வேகத்தில் வந்தோன்னே
தூக்கிட்டு வாடா.
ஒருத்தரை மாற்றி உட்கார வச்சுக்கோங்க.
அவரை விட்டுட்டேனே இறங்கிக்கிறா?
ஓட்டுனா நார்மலாக வந்துடும். ஆனால் வந்துடும்.
மக்களே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிவிஎஸ் டோல் கேட் வந்திருக்கோம்.
அது ஏற எடுக்கக்கூடாது, லீக் ஆச்சுன்னு பலூன்லாம் போயிடும். அதனால் இப்போதைக்கு நம்ம எடுக்க கூடாது. ஏன்னா ஆறுன வாங்கிட்டு
ஆரம்ப மாற்றி தான் வைக்கணும் நம்ம.
நீங்கள் பெரியார் யூஸ் பண்ணலாம்.
நான் சொல்றேன்.
தொங்கிட்டா?
Number 1 toll gate Samayapuram உள்ள போகும் சார். நம்பர் 1 டோல் கேட் உள்ள போகும். Number 1 toll gate Samayapuram. Samayapuram toll போகுது சார். samayapuram ஆ போகுது சார்.
ஓகே.
டிவிஎஸ் டோல்கேட் தாண்டியாச்சு மக்களே. அடுத்து வந்து நமக்கு பால் பண்ணை. ஸோ இடையில இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஏறுறது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இங்கேருந்து டோல்கேட் கனெக்ட் பண்ணுறதுக்கு நிறையா அவங்களுக்கு இது இல்லை பஸ் ஆப்ஷன். இப்போ தஞ்சாவூர் லைன்லாம் போகிறவங்களாம் மோஸ்ட்லி என்ன பண்ணுவாங்கன்னா நாமக்கல், மணச்சநல்லூர், துறையூர்லேருந்து வராங்க. டோல்கேட்டில் நம்பர் 1 டோல்கேட்டில் இறங்கிட்டு அங்கேருந்து இப்போ இங்கே பஸ் மாறி வருவாங்க பால் பண்ணை. அதாவது சேலம் வண்டி வரும்ல, அந்த பஸ்ஸில் மாறி வருவாங்க. திருப்பி இங்கேருந்து போகிறவங்களுக்கும் திருப்பி அந்த மாதிரி பஸ் மாதிரி இருக்கும். இந்த பஸ் இருக்கிறதுனால இந்த பஸ்ஸில் ஏறிடுறாங்க. அந்த டயத்தில் இருக்கனால ஏறி இறங்குறதுக்கு நல்லா வசதியாக இருக்குது இந்த பஸ்ஸு. கப்பல் மாதிரி ஜம்முன்னு போகுது மக்களே. பஸ்ஸு பாருங்களேன், அந்த மேட்டில் தான் ஏறுது, பாலம் ஏறுற மாதிரி. ஸோ அப்போ இருக்க ஸ்மூத்தாக போகுது. அந்த ஒரு அந்த இதாகிற மாதிரி இல்லை, வண்டி ஸ்மூத்தாக போகுது மக்களே. அப்படியே போனால் திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பொன்மலை மறைச்சிட்டாங்க, கட்டை போட்டிருக்கிறதுனால தெரியல. பொன்மலை ரயில்வே ஸ்டேஷன். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா வண்டிக்கு வந்து டாப் ஸ்பீடு வந்து 80ல் லாக் பண்ணியிருக்காங்க. ஆனால் அண்ணன் வந்து 60க்கு மேலே போகிறதில்ல. ஸோ அந்த 60லேயே மெயின்டைன் பண்ணுறாங்க. பால் பண்ண பஸ் ஸ்டாப் மகளே. எங்கேயுமே பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு போகிற கும்பல தான் நிறைய பேர் ஏறுறாங்க.
பைசா இருக்குப்பா, எல்லாத்துக்குமே பைசா இருக்கு.
எல்லாத்துக்குமா?
ஆமா, எல்லாத்துக்குமே பைசா இருக்கு.
சரி சரி.
ladies ஜென்ட்ஸ் எல்லாத்துக்குமே பைசா இருக்கு. எல்லாத்துக்குமே பைசா இருக்குப்பா, சொல்லிட்டேன்.
வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க. ஸோ வண்டி ஃபுல்லுக்கு மேலே ஸ்டாண்டிங் போயிருக்காங்க. நிறைய பேர் வந்து இந்த திருச்சிலேயே நிறைய பேர் வந்து போட்டிருந்தாங்க, பஸ்ஸு வந்து நிறைய மக்கள் ஏறுறது இல்லை, அதாவது நிறைய மக்கள் வந்து பஸ்ஸை சரியாக பயன்படுத்துவாங்களான்னு தெரில, அதிக கும்பல் இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க. நான் பார்த்த வரைக்குமே பஸ்ஸில் நிறைய மக்கள் ஏறுறாங்க. இதுவும் பார்த்துருப்பீங்க பாருங்க, பஸ்ஸு ஃபுல்லாக தான் இருக்குது. ஈவினிங் டைம் தான் பீக் ஹவர்லாம் பார்த்தீங்கன்னா தில்லைநகர் பஸ்ஸு, உறையூர் பஸ் எல்லாமே நல்லா கும்பலாக தாங்க போகுது. நான் கண்ணார பார்த்தேன். ஸோ மதிய டைம் வேணால் ஃப்ரீயாக இருக்கலாம். மேபி இதில் வந்து ஒரு 10 ரூபா கூட வந்து நார்மல் பஸ்ஸை விட அது ஒன்று தான். ஆனால் சொகுசாக போகிறோம்ல, அதனால தான் அந்த 10 ரூபா. இது நார்மல் பஸ்ஸை விட ஒரு 10 ரூபா சார்ஜஸ் கூட வரும். அது வந்து ஒரு டீலக்ஸு சொகுசு பஸ் அப்படின்றதுனால நல்லா இருக்குது. அந்த 10 ரூபாய்க்குரியது நல்லா குவாலிட்டியாகவும் நல்லா தான் இருக்குது. நம்ம உட்காந்து போகிறதுக்கு நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்குது. ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ நார்மலாக ஒரு சிட்டிக்குள்ள ஒரு டவுன் பஸ்ஸில் போனீங்கன்னா லோக்கலில் இருக்கவங்களுக்கு தெரியும் டவுன் பஸ்ஸில் எப்படி போனால் என்ன நடக்கணும், தூக்கி போகிறதுல. அதாவது நான் கவர்மெண்ட் பஸ் ப்ரைவேட் பஸ்ஸை தனித்தனியாக சொல்ல, எல்லா பஸ்ஸும் சேர்த்தா சொல்கிறேன். அவங்க போகிறதுல அலுங்கல் குழுங்கள்லாம் எப்படி இருக்குன்றது அந்த ரூட்டில் டவுன் பஸ்ஸில் போய் அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். ஸோ அதனால் என்ன கேட்டிங்கன்னா இந்த பஸ் வந்து ரொம்ப சொகுசாக இருக்குது. அந்த ரூட்டில் நான் நேற்று முந்தா நேற்று உறையூர் வழியாக போனது ரொம்ப சொகுசாக இருந்தது. இது bypass இல் போகிறது இன்னும் அப்படியே ஸ்மூத்தாக இருக்குது, அப்படியே மிதக்கிற மாதிரி அப்படியே ஒரு ஃபீல் இருக்குது. ஏன்னா ஃபுல் bypass அப்படின்றதுக்காக ஸ்பீட் பிரேக்கர் பெருசாக இருக்காது, ரோடு பள்ளம் அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால் வண்டி சும்மா கும்முன்னு போகுது மக்களே. பார்த்தீங்கன்னா சஞ்சீவ் நகர் வந்துருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் கிட்ட ஸ்டாப்பிங் இருக்கான்னு மக்கள் இறங்குற மாதிரி இருந்ததுன்னா இந்த இடத்துல இறக்கி விடுவாங்களாம். ஸோ அங்கேருந்து நீங்கள் யோசிச்சு பாருங்கள், panjapor பஸ் ஸ்டாண்டோ இல்லை நீங்கள் பால் பண்ண டிவி ஸ்டோர்கிட்டேருந்து வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்கேருந்து நீங்கள் சஞ்சீவ் நகர் வரணும்னா எந்த பஸ்ஸுமே நிற்காது. இந்த பஸ்ஸு மட்டும்தான், இந்த டவுன் பஸ் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அங்கேருந்து வந்து இங்கே நிற்கிறதுக்கு ஒரு வசதி. இப்போ நீங்கள் ரூட் வண்டி அங்கேருந்து சொல்லணும்னா இப்போ அங்கேருந்து சேலம் வர பஸ்ஸெல்லாம் இப்படி தான் வரும். ஆனால் நீங்கள் வந்து இங்கே இறங்க முடியாது, இறங்க நிப்பாட்ட மாட்டாங்க. சத்திரம் பஸ்ஸாக இருந்தால் நீ போய் இறங்கி அங்கேருந்து மாறி வர மாதிரி இருக்கும். அதுக்காக இந்த பஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம். டவுன் பஸ் இல்லை, இந்த ஸ்டாப்பிங் கொடுத்துருக்காங்க, நிற்கும், பேசஞ்சர் ஏற்றுவாங்க. காவேரி பாலம், காவேரி ஆற்றுல நல்லா தண்ணி போகுது மக்களே. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காவேரி ஆற்றுல நல்லா தண்ணி போகுது மக்களே.
மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செக் போஸ்ட் வழியாக தான் நம்ம samayapuram வரோம். இதுதான் நமக்கு வந்து பஸ்ஸு போகிறது. ஏன்னா இப்போ நீங்கள் நம்பர் 1 போய்ட்டு you turn போட்டு திரும்பிட்டு வரணும். அதுக்கு இதுலேயே போயிடலாம். இதில் ஒரே ரோடாக இருக்கும். கொள்ளிடம் ரிவர் மக்களே. ஸோ கொள்ளிடத்தில் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஆடி 18 அப்போலாம் செம்ம தண்ணி வந்தது. இப்போ தண்ணி வரல, தண்ணி இல்லாமல் கொஞ்சம் கம்மியாக தான் வந்துட்டுருக்கு. நம்பர் 1 டோல்கேட் மக்களே. So number 1 tollgate reach பண்ணியிருக்கோம்.
நம்பர் 1 டோல்கேட்ல இறங்கிறப்பா, வாங்கப்பா. Number 1 tollgate.
இந்த samayapuram போகிறவங்கள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு bypass ரோடு மேலே ஏறும். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரியலூர் ஜெயங்கொண்டம் போகிறதுக்கு சரியான ரூட்டாக இருக்கும். இப்போ தான் அந்த பாலம் கட்டினாங்க. ரோடு அவ்வளோ சூப்பராக இருக்கும் மக்களே. இந்த ரோடு ஃபுல் bypass. Samayapuram கிட்ட வந்தாச்சு மக்களே, ஒரு 5 நிமிஷம் தான்.
வெங்கக்குடி பாலத்துக்கிட்டேம்மா.
வெங்கக்குடி பாலம் தான் அங்கே இருக்கு.
அதான் அப்படியே நடந்து இறக்கி விடுங்க, நாங்கள் நடந்து போய்
bypass ல தான் இறக்கணும்.
bypass போகணுமா?
அங்கே தான் இறங்கணும்.
அங்கே நிற்காத, கால் நிற்காது.
அங்கெல்லாம் நிற்கிறது. என்ட்ரன்ஸ் இறங்குறேன்னு சொல்லுங்க. அவங்க நடந்து வந்துடுவாங்க. இப்போ இங்கே திரும்பி நீங்கள் நடக்கிறீங்களா? அங்கே போய் நீங்கள் ரெஸ்ட் எடுங்க.
நான் நடந்து போகலாம் வரலாம் அந்த கோயிலுக்கு அம்மாடா.
அந்த ஆர்ச் இருக்குல்ல அங்கே.
அம்மாவுக்கு வந்து நான் வீட்டிலேருந்து 25 கிலோமீட்டர் நடந்து வருவேன்.
அப்படியா? இப்போ என்ன நீங்கள் என்ன பண்ணீங்க?
மக்களே samayapuram 4 ரோடு வந்தாச்சு. இந்த samayapuram த்தில் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா
பனிஷ்மெண்ட் உங்களுக்கு. இங்கேருந்து திரும்பி நடந்து போய் அங்கேயும் திரும்பி நடந்து வாங்க.
நான் நடந்து போயிட்டு வருவேன்.
முடிஞ்சிடுச்சு.
உங்களுக்கு வந்து இந்த லெஃப்ட் எடுத்திங்கன்னா நேராக மணச்சநல்லூர் போவோம். அதே ரைட் உள்ளே போனால் நம்ம samayapuram போகிறது. நேராக போனால் சென்னை bypass கனெக்ட் பண்ணிடுவாங்க. ஒரு ஆர்ச் இருந்தது. ஸோ அதை வந்து ஒரு லாரி மோதி இடிச்சிருச்சு. அந்த லாரி மோதி ஷேக்கனால இடிச்சிட்டாங்க. திருப்பி புது ஆர்ச்சு கட்டிகிட்டு இருக்காங்க இப்போ தான்.
அவருக்கு மனசு கேட்க மாட்டேங்குது. உனக்கு ஈஸியாக எல்லாமே bypass ஆகலாம், ஈஸியாக இருக்கும்.
இதான் மக்களே samayapuram பஸ்ஸு காரில் வந்து பார்க்கிங் இங்கே தான் கொடுத்துருப்பாங்க கோவிலுக்கு. இதான் கோவில் கடைவீதி மக்களே, கோவில் கடைவீதி ஸ்டெப்பு. இங்கேருந்து கோயில் பக்கம் இறங்கி போகிறவங்க நம்ம போய் பஸ் ஸ்டாண்டில் தான் போய் இறங்க போகிறோம்.
இறங்குறீங்களாம்மா? அங்கே இறங்குங்களா?
இறங்கிறீங்களா? இறங்கிக்கோங்க.
இல்லை போட்டு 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 போட்டுமா போட்டுமா. இது வாழ்வு வைக்கணா?
சோக்குல தானே.
ஏன்
இதுதான் கோயிலுக்கு போகிற வழி மக்களே. பின்னாடி வழி மாதிரி இருக்கும். ஸோ அங்கே போயிட்டு நம்ம மொட்டை அடிக்கிறது எல்லாமே உள்ளதாக இருக்குது கோயில் போகிறதுக்கு.
சரி, நாளைக்கு வாங்க.
கோயில் தான். இங்கேருந்து பஸ்ஸில் அவங்க இறங்கி இப்படி தான் உள்ளே போயிடுவாங்க. நானாக இப்படி தான் போவேன், இறங்கி வந்தால் இப்படி தான் கோயிலுக்கு போவேன். ஸோ பஸ் ஸ்டாண்டே பெருசாக போக மாட்டேன் நான்லாம்.
போகாதுமா, லேட் ஆகும், சாப்பிட போறோம்.
பாருங்கள், எல்லாருமே இங்கே இறங்கிட்டாங்க. பஸ்ஸில் யாருமே இல்லை, எல்லாருமே இறங்கிட்டாங்க. கோயிலுக்கு போகிறோம் வந்தவங்க எல்லாருமே கோயில் போகிறவங்க தான், அதனால் எல்லாருமே இங்கே இறங்கிட்டாங்க. ஸோ நான் பஸ் ஸ்டாண்டில் போய் எண்டு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஃபுல்லாக அது வரைக்கும் போயிட்டுருக்கேன். டைம் பார்த்தீங்கன்னா 12:55 ஆகுது. கிட்டத்தட்ட கரெக்டாக ஒரு 40 நிமிஷம் ஆச்சு மக்களே நமக்கு samayapuram ரீச் பண்ணுறதுக்கு. ஸோ samayapuram பஸ் ஸ்டாண்டில் உள்ளே போகிற நம்ம கோயில்கிட்டே இறங்குனா தான் பெஸ்ட்டு, இவ்வளோ தூரம் வர வேண்டியதில்லை. இங்கே மொத்தம் 2 பஸ் விட்ருக்காங்க, low floor bus நமக்கு samayapuram டு புது பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும்.
போன தடவை வந்தது, போன தடவை இங்கே அங்கேருந்து வந்தது வந்து 600.
அங்கே ஒரு பஸ் நிற்கிது பாருங்கள், நமக்கு முன்னாடி இந்த பஸ் நிற்கிது பாருங்கள்.
இல்லை இல்லை, இங்கேருந்து போனது. இதில் நீங்கள் ரெண்டு எழுதிட்டீங்களே, நீங்கள் ரெண்டு எழுதிட்டீங்க. அங்கேருந்து வந்தது 1033. 33 இல்லை.
கைஸ், ஒரு வழியாக ஒரு 40 நிமிஷம் ட்ராவல் பண்ணி நம்ம samayapuram ரீச் பண்ணியிருந்தோம். சமயபுரத்துலேயே இண்டு கார்டு கொடுக்கணும்னு பார்த்தேன், என்னோடய ஸ்டோரேஜ் கொஞ்சம் பிரச்சனையாக போயிடுச்சு. அதனால் என்னால் எதுவுமே பண்ண முடியல. ஸோ அதனால வீட்டில் வந்து உங்களுக்கு இண்டு கார்டு கொடுக்குறேன். ஓகே மக்களே, வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா எப்பயும் போல தான் சொல்கிற மாதிரி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. பாய் கைஸ், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.